ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் family சேனல். இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டுருக்க karthigai deepam சீரியலோட ஒரு சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கு பாட்டி கால் பண்ணுறாங்க. கார்த்திக் ஏற்கனவே அந்த ஃப்ராடு பசங்களை கண்டுபிடிக்க முடியலையேங்கிற சோகத்தில் இருக்கும்போது பாட்டி கால் பண்ணி, எப்பா கோயிலுக்குள்ளே ரெண்டு பேர் இருக்காங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போந்தான் ஞாபகம் அவனுக்கு தெரிய வருது கார்த்திக்கு, காளியம்மா கோயிலுக்குள்ளே மறைச்சி வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்புறாரு கார்த்திக்கு. இங்கே என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிவனாண்டி எல்லாத்தையுமே வெளியில் கூப்பிட்டு வச்சு அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன் வீடு இது, எல்லாரும் வெளியில் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ரேவதி காண்டா என் ஹஸ்பண்ட் இப்போ வந்துடுவார், உங்களெல்லாம் அடித்து துரத்த போகிறாருன்னு சொல்லும்போது அவனுக்கு ஒரு ஆதாரமும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. அதனால் இப்போவுமே நீங்கள் வெளியில் ரோட்டுக்கு போங்க, அல்லது கோயில் போய் ஏதாவது ஒரு கோயிலில் போய் படுங்க அப்படின்னு மாதிரி ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாரு சிவனாண்டி. முத்துவேல் எல்லோரும் சேர்ந்து சாமுண்டீஸ்வரர் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக ரெடி ஆகிட்டாங்க. நான் இப்போ ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கார்த்திக் அவங்க ரெண்டு பேத்தையுமே பிடிச்சி கூப்பிட்டு வந்துடுறாரு. அடித்து தர தரன்னு இழுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. இங்கே சிவனாண்டிக்கு அவங்கள பார்த்தோன்னே கையும் ஓடலை காலும் ஓடலை, எப்பட்றா மாட்டினாங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எனக்கு அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது, உன் மாப்பிள்ளை எவனையோ கூப்பிட்டு வந்துட்டு இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாருன்ட்டு எப்படியாச்சும் சமாளிக்க பார்க்குறாரு சிவனாண்டி. ஆனால் அவங்க வீடியோ ஆதாரம் எடுத்து வச்சுருக்காங்க, காளியம்மா சொன்னதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதை பார்த்த ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே காண்டாகிறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம முழு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.